வணக்கம். சுகாதாரம் நகர்ப்புறங்களிலிருந்து கிராமப்புறங்கள் வரைக்கும் சுகாதாரம் பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. நாட்டில் எத்தனையோ கருத்துக்களையும் எத்தனையோ நிகழ்வுகளையும் வலியுறுத்தி அதனை பயன்படுத்தி மக்களுக்கு பல கருத்துக்களை சொல்ல முற்படுகிறார்கள். குறிப்பாக 100% விழிப்புணர்வு, 100% வாக்களிப்பு, ரைட்டு. அதே மாதிரி சுகாதாரம் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். இன்னும் நிறைய இடங்களில் அதற்கு முன்னுரிமை கொடுக்கப்படுவதில்லை. நகர்ப்புறங்களை காட்டிலும் கிராமப்புறங்களில் இன்னும் அதிகமாக சுகாதார கேடு. கண்டண்ட இடங்களில் கண்ட பொருள்கள், அதை தூய்மைப்படுத்துவதே கிடையாது. தூய்மை பணியாளர்கள் இங்கே வரைமுறை கிடையாது. கிராமப்புறங்களில் இன்னும் பல மோசமான நிகழ்வுகள், ஆங்காங்கே குப்பைகளையும் அதுக்குண்டான வேறொரு பொருள்களையும் போட்டு தீ வைத்து கொளுத்தி புகை மண்டலமாக, எங்கு பார்த்தாலும் புகை மண்டலம் பல மணி நேரங்கள், இது அணைய பல மணி நேரங்கள் ஆகும். அதற்குள் சுவாச காற்று எப்படி ஆகும்? எத்தனையோ இதுகளை பற்றி சொல்லி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறீர்கள். சுகாதாரத்திற்கு முன்னுரிமை கொடுக்கும். அந்த காலத்திலேயே திரைப்படங்கள் மூலமாக ஐயா மதிப்புக்குரிய டைரக்டர் AP Nagarajan அவர்கள் கல்வியா செல்வமா வீரமா அப்படிங்கிறத பற்றி மைய கருத்தை சொல்லியிருப்பார். அந்த மூன்றும் இருக்கிறது தான் ஒரு சிறந்த நாடு என்பதை வலியுறுத்தியிருப்பார். கல்வி, செல்வம், வீரம், இந்த மூன்றும் இருந்துதான் ஒரு நாடு, அதுவே சிறந்த நாடு என்ற மைய கருத்தை சொல்லி அந்த திரைப்படத்தை முடித்திருக்கிறார். மிகவும் அருமையான ஒரு அற்புதமான படம். அதே மாதிரி மக்களுடைய விழிப்புணர்வுக்கும் இன்னும் அதிகமாக இந்த சுகாதாரத்தை வலியுறுத்தி கண்டண்ட இடங்களில் குப்பைகளை போடாதீர்கள், பொதுமக்களுக்கு மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி அந்த குப்பைகளை அகற்றி இனிவரும் சந்ததிகளுக்கும் சுகாதாரம் இப்படி என்று அனைத்து இடங்களிலும் அந்த சுகாதார பொடிகள் போட்டு மென்மேலும் செல்விக்க வேண்டும். இந்த 100% வாக்களிப்பை மாதிரி இந்த 100%த்தையும் அந்த சுகாதாரத்தை முன்னுரிமை கொடுக்கப்பட என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஊர் ஊருக்கு அரசாங்க கட்டடம் கட்டி போட்டிருக்கீங்க, ஊராட்சி மன்ற அலுவலகம், இ சேவை மையம்னு. அதுல எந்த கோட்பாடும் கிடையாது. சுத்தி அனாச்சாரங்கள், குறிப்பாக மனித கழிவுகள், 2 கால்பட்ட மனித கழிவுகள், 4 கால்பட்ட மனித கழிவுகள். பக்கத்துல ஒரு டேப் வேற போட்டு வச்சிருக்கீங்க. அவன் போயிட்டு கால் கழுவுறதுக்காக. அது சுகாதாரமாயிருக்கா? கிடையாது. இதுக்கெல்லாம் என்ன செய்வீங்க? அதிகாரிகள் இல்லையா? அதுக்குன்னு ஒரு இது போடாம இருக்கீங்களா? குழு போடாம இருக்கீங்களா? எந்த விதமான இன்ஸ்பிரேஷன் இதுவரை கிடையாது. ஏன் இப்படி இருக்கு?
சுத்தம் பண்ணுங்க, சுகாதாரம் முதலில் பேணுங்கள். பக்கத்துல எங்க ஊர் பக்கத்துல காவநாயக்கட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அதெல்லாம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கு. ஆண்டாண்டு காலமாக பிள்ளைகள் போய்கிட்டு இருக்கு. 10வது தலைமுறையோ அதுக்கு முந்தின தலைமுறையோ இன்னும் அப்படியே தான் இருக்கு. இது எந்த மாநிலத்தில் இருப்பது என்பது எனக்கே தெரியவில்லை இன்னும். அதுக்கு அதிகாரி இல்லையா? அதுக்கு விதமான தன்மை இல்லையா? ஏன் அப்படி இருக்கிறது? எல்லாருக்கும் பள்ளிக்கூடம் போகணும்ல, கல்லூரி போகணும்ல, அப்ப ஏன் எங்களை மட்டும் வஞ்சிக்கிறீங்க? வாருங்கள். பெற்றதாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவை வாணினும் நனி சிறந்தனவே.